பேரவை தலைவர் அவர்களே செப்புமொழி என்று ஒன்றுடையால் பாரதி இந்தியா என்பது ஒரு பல வண்ணங்கள் இருக்கும் இந்தியா என்பது ஒரு மலர் தோட்டம் மலர் தோட்டம் என்று சொன்னால் அந்த தோட்டத்திலே மல்லிகைப்பூ இருக்கும் முல்லைப்பூ இருக்கும் ரோஜா பூ இருக்கும் சாமந்திப்பூ இருக்கும் இப்படி தாமரை இருக்காது தாமரை பூவை மட்டுமே வைப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள் நாம் சொல்கிறோம் இந்தியா என்பது ஒரு வண்ண மலர் தோட்டம் இந்தியா எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்தியா பல நாடுகளிலே ஒற்றுமை குறித்து பேசுவார்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் நாம் சொல்கிறோம் இந்தியா எப்படி சிறப்பான நாடு என்று சொன்னால் வேற்றுமை இருந்தால்தான் ஒற்றுமை வேற்றுமை இந்தியாவில் இல்லை என்று சொன்னால் ஒற்றுமை இல்லை எப்படி ஒரு மலர் தோட்டம் என்று சொல்கிற பொழுது பல மலர்கள் இருந்தால்தான் அது தோட்டம் என்று சொல்கிறோமோ அதே போல இந்தியாவில வேற்றுமை கடைபிடிக்கப்பட்டால்தான் வேற்றுமை இருந்தால் தான் இந்தியா ஒற்றுமையாக இருக்கும் ஆகவே தான் நாம் சொல்கிறோம் வேற்றுமையில் ஒற்றுமை அதுதான் இந்தியா என்று சொல்கிறோம் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்கிறோம் ஒன்றிய அரசு இந்த வேற்றுமையை புறந்தள்ளி ஒற்றை கலாச்சாரம் ஒற்றை நடைமுறையை இந்தியாவிலே திணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் இப்பொழுது நாங்கள் இந்தி படிக்க சொல்லவில்லை ஒரு நிமிஷம் பெருவித்தலை நாங்கள் இந்தி படிக்க சொல்லவில்லை எப்ப சொன்னோம் நாங்கள் இந்தி படிக்க சொல்லி மூன்றாவது மொழியை தான் படிக்க சொல்கிறோம் என்று எப்படி தேனை தடவுகிறார்கள் நீ மூன்றாவது மொழி என்று சொல்வது எது ஒரே ஒரு உதாரணத்தோடு என்னுடைய நான் முறையை முடிக்கிறேன் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு அந்த பள்ளிக்கூட வகுப்பறையில் ஒரு முப்பது மாணவர் இருக்கிறார்கள் நீ என்ன சொல்ற மூன்றாவது மொழி இந்தியாவில் இருக்கிற மூன்றாவது மொழியை நான் படிக்க சொல்கிறேன் இந்தி என்று சொல்லவில்லை என்று சொல்றேன் அந்த முப்பது மாணவர்களும் ஒரு ரெண்டு மாணவன் நான் குஜராத்தி மொழி படிக்கிறேங்கிறான் இன்னொரு நாலு மாணவன் எனக்கு தெலுங்கு சொல்லி விடுங்கிறான் இன்னொரு நாலு மாணவன் எனக்கு கன்னடம் சொல்லி சொல்லி விடுங்கிறான் அப்போ ஒரு வகுப்பறையில் இருக்கிற முப்பது மாணவர்களும் பதினஞ்சு மொழியை கேட்டால் பதினஞ்சு மொழிக்கும் ஆசிரியர்களை போட்டு உன்னால் சொல்லிக் கொடுக்க முடியுமா அது சாத்தியமா ஆகவே நீ சொல்வது மறைமுகமாக இந்தி அது அவசியம் இல்லை எங்களுக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது கல்வியில் வளர்ந்திருக்கிறது எல்லா வகையிலும் வளர்ந்திருக்கிறது சொன்னால் அந்த இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் அந்த தான் இன்றைக்கு தமிழ்நாடு சிறப்பான மாநிலமாக இந்தியாவில் திகழ்கிறது என்று சொன்னால் இந்த இருமொழி கொள்கையை நாம் பின்பற்றியதால் அதனால் தான் ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த இருமொழி கொள்கையை நிலைநாட்டுவதில் மிக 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 உறுதியாக இருக்கிறார் ரெண்டாயிரம் என்ன பத்தாயிரம் கொடுத்தாலும் இருமொழி கொள்கை இல்லை என்று சொன்னால் அந்த பணம் தேவையில்லை என்று சொல்கிற உறுதி நம்முடைய முதலமைச்சருக்கு தான் ஆகவே நீங்கள் எடுக்கிற இந்த இருமொழி கொள்கையை தமிழகத்திலே நிலைநாட்டுவதற்கு நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு துணை நிற்கும் என்று சொல்லி இந்த தீர்மானத்தை முழு மனதோடு ஆதரிக்கிறேன் நன்றி வணக்கம் சின்னப்பா மாண்ம உறுப்பினர் சின்னப்பாண்ம பேரவைத் தலைவர் அவர்களே இந்திய மொழி பிரச்சனை அரசியல் சட்டத்திலே அது ஒரு பிரிவிலை அமைந்துவிட்ட காரணத்தினால் அது அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன வழிகள் என்பதை தான் கண்டுபிடிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து தரப்பினரும் அன்றைக்கு ராஜாஜி முதலமைச்சராக இருந்தாலும் காங்கிரசில் இருந்த பெரும்பான்மையோர் பெரியாரை தான் ஆரம்பித்தார்கள் அனைத்து தரப்பினரின் அன்றைக்கு போராடி அந்த திணிப்பை ஆங்கிலேயர் ஆட்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே திணிப்பை எதிர்த்தோம் அதற்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கொள்கை அடிப்படையிலே இந்தி தான் இந்தி மொழி தான் என்றார்கள் அப்போது மகாத்மா காந்தி அவர்கள் இஸ்லாமியர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்துஸ்தானி தான் என்று சொல்லி அதை சமாதானப்படுத்தின மகாத்மா காந்தி அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை இந்துஸ்தானி மொழிதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று சொன்னார் ஆக பாகிஸ்தான் பிரிந்த பிறகுதான் அவரே அவருடைய கொள்கையை மாற்றிக்கொண்டார் பிறகு காங்கிரஸ் இயக்கத்திலேயே இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது எதிர்ப்பிலே ஒரே ஒரு ஓட்டில் இந்தி மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று அரசியல் சட்டத்திலே கொண்டு வந்தார்கள் அது முக்கியமான பகுதி அந்த ஒரு ஓட்டும் ராஜேந்திர பிரசாத் அடித்த ஓட்டு ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்து எந்த மொழி இந்தியாவுக்கு ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று எடுக்கின்ற பொழுது சமமாக ஓட்டு வந்தது இந்தி பேசாத பகுதியில் இருந்த காங்கிரஸ் காரர்கள் எல்லாம் எதிர்த்து ஓட்டு போட்டார்கள் இந்தி பேசுகின்ற பகுதியில் இருந்த காங்கிரஸ் காரர்கள் அதை அடுத்தார் அதற்கு அடுத்தார் போல ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்தாலும் என்னுடைய ஓட்டு இந்திக்கு தான் என்று சொல்லி இந்தி ஆட்சி மொழியாக கொண்டு வர வந்தது அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பதுல பார்ட் செவன்டீன் செக்ஷன் த்ரீ பார்ட்டி த்ரீல இந்தி இங்கிலீஷ் அபிஷியல் லாங்குவேஜ் லாங்குவேஜ் வந்து இந்த எதிர்ப்பு காரணமாக இயர்ஸ் கிராண்டிங் டைம் பதினஞ்சு வருஷம் நமக்கு கொடுத்து அறுபத்தஞ்சு அதனால ஏற்பட்டதா அறுபத்தஞ்சு போராட்டம் அந்த அறுபத்தஞ்சு வரைக்கும் பேரஞ்சர் அண்ணா அவர்கள் முதலில் இருந்து திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் படித்தவர்களும் படிக்காதவர்கள் வரை அனைவரும் இந்திக்கு எதிர்ப்பாக வந்து அறுபத்தஞ்சு போராட்டத்திலே மாணவர்கள் தன்னிச்சையாக தான் எழுந்தார்கள் அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது என்று சொல்ல முடியாது தன்னிச்சையாக மாணவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிலே பல உயிர்களை அன்றைய முதல்வர் பக்தா சொல்ல வாங்கினார் பல உயிர்களுக்கு கொடுத்தோம் எவ்வளோ பெரிய தியாகத்தை செய்து அந்த சமயத்திலே கொடுத்தோம் அதனால் ஒரு ஆட்சி மாற்றம் அறுபத்தி ஏழுல வந்தது அந்த ஆட்சி மாற்றத்தில் வருகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் வந்த பிறகு கூட மாணவர் சமுதாயம் சமாதானமாக இல்லை அண்ணாவிடம் வலியுறுத்தினார்கள் எங்கள் இந்த மொழிக்கு என்னதான் முடிவு என்று அப்போ அதன் காரணமாக இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தனி கூட்டத்தை இந்த மாமன்றத்திலே கூட்டி அதில் அறிவித்தார்கள் இருமொழி கொள்கை அந்த இருமொழி கொள்கையை அறிவித்தபோது அந்த இருமொழி கொள்கையிலே சொல்லிவிட்டார்கள் தமிழகத்திலே தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் மொழி இந்தி இன்றோடு போயிட்டார் அதில் அதனுடைய அடிப்படையிலே பார்த்தால் என்சிசி கூட தமிழ்நாட்டில் வைக்க கூடாது என்சிசி கூட பள்ளிக்கூடத்தில் நடத்த வேணான்ட்டார் பேரஞர் அண்ணா அவர்கள் அந்த அடிப்படையில் உருவான திட்டம் தான் அதுதான் நம்முடைய மாண்பு மிகு உறுப்பினர் எதிலன் அவர்கள் சொன்னார்கள் அந்த கருத்தினுடைய அடிப்படையில் போகின்ற போது இந்த அரசியல் சட்டத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்ப்பை பார்த்து இங்கிலீஷ் மே கண்டினியூ என்று சொன்னார்கள் அதனால தான் இப்போ ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் இது இந்திய வருகிறது இந்திய வருகிறதுனா இந்தி வரும் இந்தி வருது இப்போ சூழ்நிலை மாறுது மாறி வரும் சூழ்நிலை இன்னைக்கு என்ன நிலைமைன்னா இந்த இந்த ஒன்றிய அரசு பாஜக அரசு பெரிய திட்டம் என்ன திட்டம் போடுறாங்கன்னா இந்திய படின்னு சொல்லல இந்திய படினு சொல்லாம எந்த மொழி வேணாலும் இருபத்திர அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு படிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு ஆகியனால இருபத்தி ரெண்டு மொழியில் படிக்கலாங்கிறது இது ஒரு ஏமாற்று வேலை ஒரே ஒன்று இது ஒரு ஏமாற்று வேலை ஏன்னா இந்திய இந்திய இது

நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா நான் செய்ய வேண்டியதை செய்து விட்டேன் ஒன்றிய மத்திய அரசு செய்ய வேண்டியதை செய்யட்டும் பார்க்கிறேன் இதனால் என் உயிர் போனாலும் பரவாயில்ல உயிர் ஒரு தடவை தான் போகும் அது இந்த இதுக்காக போனால் பரவாயில்லை என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணாவர்கள் ஆகையினாலே இப்படிப்பட்டது நம்முடைய முதல்வர் அவர்கள் அது மிகவும் இந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து கோடி பக்கத்தில் இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் வேணாம்னு சொன்னார் அந்த அளவுக்கு பேரைஞர் அண்ணாவுனுடைய கொள்கையும் முத்தமிழ கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே இதற்காக இந்திய மொழியை எதிர்த்து அரசியல் சட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கொளுத்திருக்கிறது என்பதையும் நாம் அறிய வேண்டும் ஆகினாலே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எனக்கு முன்பு பேசிய நண்பர்கள் சொன்ன எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னும் சொல்ல போனா தனிப்பட்ட முறையில் கேட்டாலும் யாரும் தமிழ் மொழிக்கு அவன் தாய்மொழி ஆட்சி மொழியா வர என்று சொல்லவில்லை நானே இந்த பந்தத்திலே பதிவு செய்திருக்கிறேன் அது ஒரே வார்த்தையை மட்டும் சொல்கிறேன் அரசியல் சட்டத்தில் பார்ட் செவன்டீன் செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டி த்ரீ என்றைக்கு அமெண்ட்மெண்ட் ஆகி அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளும் ஆட்சி மொழிகளாக இருந்து அண்ணா சொன்னாரோ அன்றைக்கு தான் நமக்கு விடுதலை கிடைக்கும் இல்லை என்றால் தமிழன் இரண்டாவது குடிமகனாக தான் எதிர்காலத்தில் ஆவான் நம்முடைய வாரிசுகள்லாம் அந்த நிலைமைக்கு தான் போகும் என்பதை தெரிவித்து ஆகினால் நம்முடைய முதல்வருடைய முயற்சிக்கு முதலுடைய தைரியத்திற்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் பேரைஞர் அண்ணா அன்றைக்கு சொன்னார் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து இந்தியை எதிர்த்து போராடினார் ஆகையினாலே பாளையங்குட்ட சிறையில் இருந்து அத்தனை எதையும் செய்தார் ஆகையினாலே இந்த இந்தி மொழி மூன்று மொழிங்கிறது பெரிய ஏமாற்று வேலை என்பதை மீண்டும் சொல்லி மூணு மொழி என்பதை ஏமாற்று வேலை எனக்கு முன்பு பேசிய நண்பர் சொன்னது போல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை இல்லை எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை நிறைவேற்ற இல்லை அடிப்படையில் இல்லை ஆயினாலும் மொழி பிரச்சனை முக்கியமான பிரச்சனை மூன்று மொழி கொள்கை மற்ற மாநிலத்தில் இல்லாதப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் இல்லை எல்லாரும் பதிவு செய்ய நாளை முன்மூஞ்ச கொள்கை இல்லாமல் இந்த நிலைமையை பற்று ஒன்றிய அரசனுடைய நடவடிக்கை கண்டித்து மறுமலடச்சி மறுமலைச்சி திமுகவின் சார்பில் நம்முடைய மாண்பு மிகவும் முதல்வர் அவர்களுக்கு எனது எதயபூர்வமான நன்றியை தெரிவித்து அத அதர்கரேன் நீ நன்றி